அதாவது வரிசையா அமலாக்கத்துறை வந்து அமுக்கி தான் பாக்குது. ஆனா ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியலையே. எனக்கு தெரிஞ்சு நான் அரசியலை உற்று நோக்க ஆரம்பிச்சது ஒரு 10 வருஷமா. அதாவது ஜெயலலிதா அம்மையார் காலத்துல இருந்தே கொஞ்சம் அவங்களோட அட்ராசிட்டிஸ் பெருக பெருக நாம அதில் கவனம் பெறுறோம், பாக்குறோம். அப்போல இருந்து அவங்க காலத்துக்கு பிறகுல இருந்து அதிமுக ஆட்சியில இருந்தே இந்த அமலாக்கத்துறை வந்து அப்படி ஒரு கேரக்டர் வந்துட்டு வந்துட்டு போகுது. ஆனா இது வரைக்கும் அந்த அமைச்சர்கள் மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? அதனாலே இது ஒரு பூங்காட்டம் மாதிரியே தோன்றது இல்ல, உண்மையிலே இது ஒரு பூங்காட்டம் தான். என்னால நான் அடிச்சு சொல்ல முடியும். நான் இதை ஏற்கனவே என்னுடைய வலையொலி சுட்டும் சுடர்ல கூட சொல்லியிருக்கேன். அமலாக்கத்துறைங்கிறது ஒன்றிய அரசோட வசூல் ராஜாக்கள். அதாவது ஒன்றிய அரசுக்கு ரெண்டு விஷயம் ஒவ்வொரு மாநிலத்துல இருந்தும் வேணும். ஒண்ணு, இவர்களோட டார்கெட் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர்கள் கூட்டணிக்குள்ள இல்லாத மாநிலங்கள் டார்கெட்டு. அதுலயும் யார் தான் டார்கெட் மெயினா பாத்தீங்கன்னா இந்த ஊழல்வாதிகளை தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரெண்டு விஷயம், இந்த ஊழல்வாதிகளை தான் அமலாக்கத்துறையோட கிடுக்கி பிடியில போட்டு காரியத்தை சாதிக்க முடியும். எப்படி இல்லைன்னா நிதி வாங்கிடலாம், கொள்ளையடிச்சு வச்சதுல பாதிய உட்கார்ந்த இடத்துல என்ன பண்ணிடலாம், எடுத்து சாப்பிட்றலாம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவங்க கொண்டு வரக்கூடிய நாசகார திட்டங்கள், அதாவது கார்பரேட் அனில் அவங்க நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அதானி அம்பானி, ஒரு காலத்துல அது காங்கிரஸோட நண்பர்கள், இவங்க பறிச்சுக்கிட்டாங்க இப்போ. அந்த அந்த நண்பர்களை வாழ வைக்கணும், இவங்களும் அந்த நிதியில வாழணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு தேவையானது இந்த ஊழல் மாநில தலைவர்கள் தான் தேவை. அப்போ அவங்கள கரெக்டா போய் லாக் பண்ணிடுவாங்க, எல்லாமே ஆதாரத்தோட எடுத்துருவாங்க. ஆதாரத்தோட எடுத்து சரண்டர் ஆக வச்சு அதுல இருந்து நிதியும் வாங்கின மாதிரி ஆச்சு. இவங்க கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு மசோதா திருத்தங்களுக்கும் நாசகார கார்பரேட்டுகளோட திட்டங்களுக்கும் கையெழுத்து வாங்கின மாதிரி ஆச்சு. இதுக்கு பயன்படுத்தப்படுகிற ஒன்றிய அரசால் பயன்படுத்தப்படுகிற ஒரு அமுக்கிற துறை தான் அமலாக்கத்துறை. இருக்கட்டும், ஒவ்வொரு தடவை இந்த செய்தி வரும்போதும் கொஞ்சம் காதுல தேன் வந்து பாய்ச்ச மாதிரி இருக்கும். திமுக அதிமுக வரும்போதும் குட்கா பாஸ்கர் இதோட ஒளிஞ்சாரு, குவாரி எல்லாம் இதோட மூடிடுவாங்க, அந்த அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனை தூக்கி வச்சிருவாங்க, தங்கமணி வைரமணி எல்லாம் இனி அவ்வளவுதான், அப்பாடா நாடு சுபிட்சம் பெறுது அப்படின்னு நினைக்கும் போது இதெல்லாம் எதுக்காக செய்யப்பட்ட இதுன்னு பாத்தீங்கன்னா ஈத்தேன் மீத்தேன் கையெழுத்து வாங்குறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு பூங்காட்டம். இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பொன்முடி வீட்டுல பழைய ரைடை தூக்கி விட்டு வராங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா துரைமுருகன் மகனோட வீட்டுல ரைடு. இப்போ வந்து அப்படியே அப்படி அப்படியே வந்து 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 ஒவ்வொரு வீட்டுல செந்தில் பாலாஜி வீட்டுல ரைடு, அவரை சும்மா 1.5 வருஷம் தூக்கி உள்ள வச்சு நீ வாயே திறக்காட்டாலும் பரவாயில்லப்பா, நீ கொஞ்சம் வந்து எங்ககிட்ட திமிரிட்ட, அந்த திமிர்னதுக்கு ஒரு 1.5 வருஷம் வேணா இருந்துட்டு போ, மற்றபடி நீங்க எனக்கு நிதியும் ஓட்டம் போட்டா போதும் அப்படின்னு அவரையும் திருப்பி அனுப்பி வச்சாச்சு. இப்ப வந்து துரைமுருகன் அவங்க வீட்டுல நடந்த ரைடு எதுக்காக நினைக்கிறீங்க? இப்ப கொண்டு வந்திருக்காங்க இல்லையா ஒரு மசோதா, வக்ஃபு இதுக்கு எதிரான மசோதாவுக்கு ஓட்டு போட வைக்கிறதுக்காக கூட இருக்கலாம். இல்ல அதுக்கு முன்னாடி எத்தனையோ மசோதா திருத்த சட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் நீங்க மறைமுக ஓட்டர்ஸா இருங்க. ஒண்ணு வெளிநடப்பு செய்யணும். வெளிநடப்பு செஞ்சா அதுக்கும் உதயநிதியும் ஸ்டாலின் அவர்களும் பறந்து பறந்து போய் ஒப்பாரி. எப்படின்னா, இங்க சீமான் சீமான்னு ஒரு மூலக்கார பையன் இருக்காப்ல, இந்த பையன் வந்து நாம என்ன பண்ணாலும் கண்டுபிடிச்சிடுறான். எதிர்த்து, அதாவது ஓட்டு போட்டாதானே நீ என்ன குறை சொல்லுவ, நான் வெளிநடப்பு செஞ்சு உங்களை காப்பாத்தி விடலான்னு பார்த்தா நீங்க வெளிநடப்பு செஞ்சு ஒன்றிய அரசை காப்பாத்துறீங்கன்னு அதையும் கண்டுபிடிச்சி சொல்லிடுறான். நாங்க ஆட்டையை போட்டா அவன் ஓட்டையை போட்டுட்டு போயிடுறான். அதனால நாங்க இனிமே வந்து ஒரு சின்ன கால்குலேஷன்ல கொஞ்சம் பேர் போடுறோம், கொஞ்சம் பேர் எதிராக போட்டு அப்படி ஒரு மாதிரி சமாளிக்கிறோம். அதையும் அந்த சீமான் கோஷ்டி கண்டுபிடிச்சிரும். இருந்தாலும் வேற வழி இல்லை, எங்களாலையும் திகார் ஜெயிலில் அவஸ்தைப்பட முடியாது அப்படின்னு சொல்லி தான் இப்போ வரக்கூடிய மசோதாக்களுக்கு அவங்க வந்து அதாவது ஒத்துழைத்ததோட பின்னணி இந்த அமலாக்கத்துறையின் அமுக்கல் காரணமாக தான். இப்போ இனிமே இப்போ பார்த்தீங்கன்னா வக்பு மசோதா திருத்தம் வந்திருக்கா, அதாவது வக்பு திருத்தம் வந்திருக்கா மசோதாவா, அதுக்கு முந்தின ரெய்டுகள் எல்லாம் பலிகடா. அடுத்தது இப்போ வந்திருக்க ரெய்டு, நீங்க உடனே ஆஹா நேரு வீட்டுல ரெய்டு, இப்போ 500 கோடி பினாமி சொத்துக்கள் 500 கோடி அடிச்சு மாத்திருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு, அப்படியே நேருவை தூக்கி உள்ள வச்சிட போறாங்க, அப்படியே ஏற்கனவே கண்டுபிடிச்ச ஊழல் அதிகாரி அமைச்சர்களையும் வச்சிட போறாங்க, திமுக ஆட்சி கவுந்துர போகுது அப்படின்ட்டு நீங்க நினைச்சீங்கன்னா, அதுலயே ஒரு இந்த 24x7 ஒரு பாஜக இது இருக்குது, என்னது சமூக ஊடகம் டெய்லி ஒண்ணு சொல்லும், ஸ்டாலின் தலையில் இடியாக இறங்கியது அமலாக்கத்துறை, உதயநிதி தலையில் இடியாக இறக்கியது உச்ச நீதிமன்றம், மோடி வைத்த ஆப்பு அப்படின்ட்டு 24 மணி நேரம் அதுக்கு பேருக்கேற்ற மாதிரி இதே சொல்லும். லாஸ்ட்ல பார்த்தா நம்ம தலையில இடி விழுந்துரும். எல்லாரும் வருவாங்க, நிதியை வாங்கிட்டு இவங்க கிட்ட எச்சரிச்சுட்டு இது இதுக்கு நீங்க ஓகே சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லவே வேண்டாம். அமலாக்கத்துறை வந்தாலே தெரியும் திமுக காரங்களுக்கு அடுத்து ஏதோ ஒரு திட்டம் கொண்டு வர போறாங்க, அந்த திட்டத்துக்கு நாம வந்து கையெழுத்து போடணும், இல்லை ஓட்டு போடணும், இதுக்காக தான் நம்ம வீட்டுக்கு வருதுன்னு தெரியும். கரெக்டாக ஷேரையும் கொடுத்துருவாங்க, ஓட்டையும் போட்டுருவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ முஸ்லீம்ங்கிற வர்க்கத்துக்கு, அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எதிராக இப்போ ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்காங்க. இது முந்தைய ரெய்டுகளோட விளைவு. அடுத்தது இப்போ திமுக வழிக்கு கொண்டு வரணும். எதுக்குன்னு நினைக்கிறீங்க? அடுத்தது டார்கெட்டு கிறிஸ்தவ மக்கள் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க கிறிஸ்தவ மக்களே, டிஎம்கே தான் பாதுகாப்பு, இல்லை பாஜக உள்ள வந்துடும், ஐயோ பாஜகவை கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்து வளர்த்து விட்டுட்டு இருக்கதே திமுக தான். இன்னும் நீங்க நம்பலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அடுத்தது கிறிஸ்தவ மக்களே நீங்கள் தான், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு மசோதாவை கொண்டு வர போறாங்க. அதுக்கு இப்போ இந்த 40 எம்பிக்களும் எம்பி எம்பி குதிக்காம ஓட்டை போடணும். அதுக்காக தான் இப்போ நடக்கிற நேரு அமைச்சர் வீட்டில் நடக்கிற இந்த ரைடுங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். ஆனா ஒண்ணு, எனக்கு கொஞ்சம் உள்ளூரவும் சந்தோஷம்தான், அந்த கிறிஸ்தவ மக்களுக்கும் ஒரு அடி வேணும் அப்படின்னு தான். ஏன்னா எதுலேயும் உண்மை கிடையாது. அதாவது ஒரு நீதியும் நியாயத்தையும் போதிக்கிற ஒரு கிறிஸ்தவ மார்க்கம். ஆனா ஃபுல்லா அநீதி தான். அதாவது கிறிஸ்தவ மார்க்கத்தோட ஒரு பெரிய இதே காசுக்கு ஆசைப்படாம இருக்கிறது தான், பொருளுக்கு ஆஸ்திக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிறது தான் அந்த மார்க்கத்தோட நியதியே. ஆனா அதை எல்லாத்தையும் மறந்து பைபிள் தூக்கிட்டு போய் நாங்க அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு அநியாய சம்பாத்தியம், அநியாய காணிக்கையில சொத்து சொத்து சொத்து, கனடால சொத்து, அங்க சொத்து, இங்க சொத்து, ஹெலிகாப்டர்னு சுத்திக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? அதனால உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஒரு டமால் டிமில் வேணுங்கிறதான் எனக்கும் எண்ணம். இந்த திருட்டு திமுகக்களை தானே நீங்க ஓயாம ஓட்டு போடுவீங்க. பாஜக வந்துடக்கூடாது, திமுக தான் பாஜகவை எதிர்க்கும். இப்பவும் பாருங்க, உங்களை ஓட ஓட விரட்டுறதுக்கு, கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் ஒடுக்குவதற்கு இப்ப ஒரு சட்டம் வந்திருக்கு, இனி அடுத்தது ஒரு சட்டம் வரும். ஏற்கனவே முத்தலாக் திட்டம்னு, முத்தலாக் சட்ட திருத்தம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அவங்க மார்க்கத்துல இருக்க ஒண்ணு அவங்க பின்பற்றிட்டு போறாங்க, அதுல மூக்க நுழைச்சி அதுல ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இனிமே கிறிஸ்டியன், அடுத்தது கிறிஸ்டியன்ஸுக்கு தான் நல்லா ஓட்டு போடுங்க, திமுகக்கே ஓட்டு போடுங்க. அவங்க உங்களுக்கு பாதுகாவலர்னு சொல்லிக்கிட்டே அவங்க வந்து மோடிக்கு பின்னாடி கையில எப்படி வந்து ஜாலியா கை கொடுத்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் குசலம் ஆடிட்டு போவாங்க. நீங்க இன்னும் கேட்குறேன், கிறிஸ்தவ மக்களுக்கு ஸ்டாலின் அரசு தான் பாதுகாப்புங்கிறீங்களே, சமூக வலைதளங்கள்ல பாக்குறீங்களா? மத மார்க்கத்தை யார் வேணா எங்க வேணாலும் பரப்பலாம். அது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அது ஒரு ஹிந்து மார்க்கத்தையும் பரப்பலாம், இஸ்லாமிய மார்க்கத்தையும் பரப்பலாம், கிறிஸ்தவ மார்க்கத்தையும் பரப்பலாம். நீங்களாம் பரப்ப மாட்டீங்க, கிறிஸ்தவ மார்க்கம் கொஞ்சம் பரப்போம், அவ்வளவுதான். அது அவங்களோட இயற்கை நியதி பண்ணுவாங்க. ஆனா எத்தனை இடத்துல அவங்க அவமானப்படுத்தப்படுறாங்க, பெண்கள்னு பார்க்காம அசிங்கமா கேள்வி கேட்கறாங்க, விரட்டி தள்ளுறாங்க, ஆண்களை அடிக்கிறாங்க. காவல்துறை வந்து அவங்க அந்த அடிச்சவங்களை வழக்கு போடாம கண்டுக்காம தான் போகுது. இப்ப இந்த உங்களை காப்பாத்தணும்னு நினைக்கிற இந்த ஸ்டாலின் அரசு என்ன செஞ்சிட்டு இருக்கு? பேசாம தானே இருக்கு. சமூக வலைத்தளங்கள்ல மூல முடுக்கெல்லாம் தெரியுது இந்த சம்பவம். ஆனா ஸ்டாலின் அரசோட கவனத்துக்கு மட்டும் இது வரவே இல்லையா? அப்படிலாம் கிடையாது, கண்டுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான் சொல்லிப்பாங்க. வாக்குக்காக, வாக்கு வேட்டைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற இறைகள் தான் இஸ்லாமிய மார்க்கமும் கிறிஸ்தவ மார்க்கமும். இந்து மார்க்கமும் அப்படிதான். அது உங்களுக்கு போக போக புரியும். அதனால நீங்க நல்லா யோசிச்சுக்கிடுங்க. இன்னும் இந்த திருட்டு திராவிடங்கள் அதிமுக, பாஜக, காங்கிரஸ் தான் நம்பி நாங்க நிப்போம்னு சொல்லி ஒரு மாற்று கட்சியை நீங்க துச்சமா மதித்து உங்களுக்காக நிக்கிறவங்களா, எல்லா மதமும் சம்மதம். நீங்க பாத்தீங்கன்னா கட்சியில அத்தனை மதத்தவரும் இருக்காங்க.
முக்கிய உயர் பதவியில இருக்கிறவங்க எல்லாம் சரிசமமா இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் இருக்காங்க. அவர் கிறிஸ்தவரை ஒரு நாளை வெறுத்து நான் பார்த்ததில்ல, இஸ்லாமிய மக்களை வெறுத்தும் நான் பார்த்ததில்ல. என்னைக்கும் அவர் பெரியாரை பின்பற்றும் போது மதங்களை கிண்டல் அடிச்சதை வச்சு நீங்க போட்டு போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர, இயல்புல அவர் எந்த மதத்தையும் ஆகோ ஓகோன்னு போட்டு, அவர் ஹிந்து மதத்தையும் ஆகோ ஓகோன்னு அது எந்த மதத்தையுமே அவர் தலையில தூக்கி வச்சு ஆடுறவரும் கிடையாது, எந்த மதத்தையும் இழிவா நினைக்கிறவரும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அனைத்து மதங்களுக்கும் அனைத்து ஜாதியினருக்கும் ஒரு நல்ல இணக்கத்தை பேணணும், அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, தமிழர்கள்னு கூடி நின்று அத்தனை மதமும் ஜாதியும் இணைஞ்சு வாழணுங்கிற ஒரு ஒற்றை நோக்கம் அவர்கிட்ட எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அதை இன்னும் நீங்க புரிஞ்சிக்கலைன்னா கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது. வேற ஒண்ணுமே இதுக்கு மேல இதை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.